பன்னிரெண்டாம் வகுப்போட நம்ம book back question answer பார்க்கலாம். தமிழ். சற்குணரின் உரை ஏற்படுத்திய ஆர்வத்தினால் மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நூல் என்னென்னா சமணமும் தமிழும். ரெண்டாவது வந்து மீண்டும் அந்த பழமை நலம் புதுதற்கு கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம் என்பது என்னன்னா அதோட ஆன்சர் வந்து பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிலிருந்தும் அப்புறம் வள்ளல்களை வந்து தந்ததும். மூணாவதோட ஆன்சர் வந்து அடி எதுகை சீர்மோனை. நாலாவது வந்து ஒளிப்பறவை. அஞ்சாவதுக்கு வந்து திசை எட்டும். குருவினா தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. அதோட ஆன்சர் வந்து இதோ இருக்கு பாருங்க, தமிழர் வளர்த்த அழகு கலைகள். குருவினா ரெண்டு, விரிபெறு தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்யதொன்றே. இதோட ஆன்சர் பார்க்கலாம். குருவினா மூணாவது, கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார்? குருவினா மூணாவதோட ஆன்சர் பார்க்கலாம். விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கே அமைத்து ஒரு சொ ஒரு தொடர் எழுதுக. இதோட ஆன்சர் பார்க்கலாம். அது நெக்ஸ்ட்டு நம்ம சிறுவினா ஒன்று பார்க்கலாம். மயிலை சீனி வெங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் பற்றி விளக்குக. சிறுவினா ஒன்றாவதோட ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அதில் ஸ்டார்ட் பண்ணி ஈடுபட்டார் வரைக்கும். அப்புறம் மகேந்திரவர்மன் எழுதினார் அது வரைக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்து சங்ககால மூவேந்தர்கள் வந்து எழுதினார் வரைக்கும். அப்புறம் ஃபோர்த்து பாயிண்ட் வந்து அந்த தமிழர்களின் அப்படிங்கிற அதுலேருந்து வெளிப்படுத்தினார் அது வரைக்கும். இதுதான் சிறுவினா ஃபோர்த்து. நெக்ஸ்ட்டு சிறுவினா ரெண்டு, செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் இந்த காட்சி நயத்தை விளக்குக. இது இருக்கு சிறுவினா ரெண்டாவதோட ஆன்சர் கைடில் செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பானோட ஆன்சர் மூணு பாயிண்ட் இருக்குது, படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா மூணாவது, ஏங்கொழினின் நாளத்து இருளகச்சம் இடச்சுட்டி பொருள் விளக்குக. இதோட ஆன்சர் ஏங்கொழினி நாளத்தோட ஆன்சர் பாருங்கள்.
இப்போ சிறுவினா ஃபோர்த்து, பின்வரும் இருபாக்களின் கருத்தில் உள்ள வேற்றுமையை எடுத்துக்காட்டு. ரெண்டோட ஆன்சர் வந்து பார்க்கலாம் கைடில். சிறுவினா நாலாவதோட ஆன்சர் ரெண்டு பாயிண்ட் இருக்குது, அது நல்லா படிச்சுக்கோங்க. வேற்றுமை வேற்றுமை நன்னூலார் கவிஞர் சிற்பி, ரெண்டு பாயிண்ட்டு படிச்சுக்கோங்க சேர்த்து. நெக்ஸ்ட்டு நெடுவினா, மயிலை சீனி வெங்கடசாமி ஒரு ஆராய்ச்சி பேரறிஞர் என்பதற்கான சான்று நிறுவுக. ஃபஸ்ட்டு சிறு நெடுவினா, அதோட ஆன்சர் வந்து அந்த வரலாற்று ஆய்வுகள் ஃபுல்லாக படித்து எழுதுங்க, ஃபுல்லாக எழுதுங்க படித்து. நெக்ஸ்ட்டு நெடுவினா ரெண்டு, பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழி பற்று, சமூக பற்று ஆகியவற்றை விவரிக்க. இதோட ஆன்சர் பார்க்கலாம். நெடுவினா ரெண்டாவதோட ஆன்சர் சப்டாபிக் கூட படித்து எழுதுங்க. கண்டென்ட்டை நல்லா புரிஞ்சு படித்து எழுதுங்க. முன்னுரை, முடிவுரை, சமூக பற்று, ஆணும் பெண்ணும் சமம், தொழில்கள் பெருகுக படித்து எழுதுங்க. கண்டென்ட்டும் நல்லா புரிஞ்சு படித்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு நெடுவினா த்ரீ, தமிழின் சீரிழமை திறமியந்து பாலசுப்பிரமணியன் தொகுப்பு எழுதுக பார்க்கலாம். அதோட ஆன்சர் முன்னுரை, செந்நிற பூக்காடு, முத்து முத்தாக வியர்வை வெள்ளம், தமிழின் துணை வேண்டும். அதில் இருக்கிற எல்லாமே ஃபுல்லாக படித்து எழுதுங்க. சப்டாபிக் எல்லாமே நடுவில் இருக்க கண்டென்ட் எல்லாமே படித்து புரிஞ்சு எழுதுங்க. முடிவுரை முன்னுரையெல்லாம் போட்டு எழுதுங்க, ஃபுல் மார்க் போடுவாங்க. பப்ளிக் கொஸ்டினில் முக்கியமாக கேட்குற கொஸ்டின் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படித்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு நெடுவினா ஃபோர்த்து, இது கொஞ்சம் நீங்கள் லைட்டாக பார்த்துக்கோங்க, அதனால் கேட்டாலும் கேட்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நல்லா படித்து புரிஞ்சு எழுதுங்க. நெடுவினா ஃபோர்த்தோட ஆன்சர் நிகழ்ச்சி நிரல், டைமு அதெல்லாம் கொஞ்சம் போட்டு எழுதுங்க. நன்றி உரையெல்லாம் போட்டு எழுதுங்க. ஓனாக எழுதுங்க. இதை படித்து கொஞ்சம் புரிஞ்சு நீங்களும் கண்டென்ட்டோடு எழுதுங்க, படித்தும் எழுதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு ஓனாகவும் எழுதுங்க. இது ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட்டில் நன்றி வணக்கம் அழகாக போட்டு எழுதுங்க. அப்போ தான் ஒரு ஸ்பீச் கொடுத்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு தமிழாக்கம் தருக, லேர்னிங் is literatures அது எல்லாமே இருக்குது. அதோட ஆன்சர் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். கற்றல் என்பது அதன் அதெல்லாமே எழுதுங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து வரைக்கும் அது எல்லாமே ஃபைவ் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இலக்கியம் நயம் பாராட்டுக. அந்த பாடல் வரியிலே இருக்கிற ஒரு எதுகை மோனை அதெல்லாமே நீங்கள் எடுத்து எழுதுனாலே மார்க் போடுவாங்க. கொஞ்சம் முன்னுரை, முடிவுரை, தொடை நயம், அதில் எதுகை தொடை அதெல்லாமே போட்டு எழுதிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக மார்க் போடுவாங்க. ஃபுல் மார்க்கும் அப்படியே போடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஓனாக எழுதுங்க. அந்த பாட்டிலே இருக்கும் மோனை எதுகையெல்லாம் அதை வச்சு எழுதுங்க.
நெக்ஸ்ட்டு உவமை தொடர்களை சொற்றொடர் அமைத்து எழுதுக. அது கூட அதே தான். நீங்கள் கொஞ்சம் பார்த்து அதை புரிஞ்சு அப்புறம் நீங்களாக எழுதலாம். அதுக்கடுத்தது ஒரு பக்க அளவில் கட்டுரை, அதையும் எழுதுங்க. நீங்களாக கொஞ்சம் படித்து படித்து கொஞ்சம் ஓனாக எழுத ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த கண்டென்ட்லாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சு படித்து நீங்கள் எழுதுங்க. புரிஞ்சு படிங்க எல்லாத்தையும். சும்மா ரெண்டு ரெண்டு லைன் மனப்பாடத்தெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மொழியோடு விளையாடு, அதை பார்க்கலாம். அதில் இருக்கிற ஈரிரு சொல்லால் அணிகள் அதெல்லாமே பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.